Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அடுத்தபடியாக தமிழகத்தின் மூத்த ஜோதிடரும் தலை சிறந்த மரபணு ஜோதிடரும் ஆன ஆசான், ஜோதிட ஆசான் இளம்பிள்ளை சௌரிராஜன் அவர்களை மரபணு ஜோதிடமும் அதை பற்றிய குறிப்புகளும் நமக்கு விரிவாக தர ஏற்கிறார்கள். அவர்களை பேச வருமாறு உங்கள் சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ்நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாம் துணை போதும் மறவாதவர்க்கொரு தாழ்விலையே. மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கும் மேலான தேவனை மெய் ஞான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயல் பொழில் சூழ் செங்கோடனை சென்று கண்டு தொழ 4000 கண் படைத்திறனே அந்த நான்முகனே. போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய மஞ்சள் மாநகரம் ஈரோடு தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர்களுடைய பேரவையிலே அடியேன் கலந்து கொண்டு விஜயம்னா வெற்றின்னு அர்த்தம். ஐயா இங்கே வாங்க, கொஞ்ச நேரம் களைப்பாடுறீங்களா? ஆ நல்லது. இருட்டு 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 விடுங்க. தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர்களுடைய பேரவையிலே அடியேன் இந்த மூன்றாவது கருத்தரங்கிலே கலந்து கொண்டு மரபணு ஜோதிடத்தை பற்றி இரண்டொரு செய்திகளை சொல்வதற்கு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு ஒரு சேர நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இதற்கு முன்னாலே ஆலயம் மரியாதைக்குரிய ஐயா பேசினார், மிகச் சிறப்பாக இருந்தது. அடியேன் ஆசிரியராக இருந்த பொழுது ஆலயத்தை பற்றி ஒரு கவிதை எழுதினேன், ஒரு 4 வரி பாட்டு. ஆலயத்தின் முன்னே அமைந்த மாமணியே, அதனுள் அமைந்த அழகு நடுநாவே, இருகரம் கொண்டு இறைவனை தொழுமுன் ஒருகரம் கொண்டு உன்னாவை அசைக்கும் பொழுதினில் நாவை அசைப்போர் நெஞ்சில் பொருள்பல உரைக்கும் மணியே வாழி என்று அந்த மணிக்கு வாழ்த்து தெரிவித்து அந்த பாடலை நான் பாடியது இங்கு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்பொழுது அடியேன் சத்தியமங்கலம் பாதை, சத்தியமங்கலம் ரோட்டில் இந்த சபை அமைந்திருக்கிறது. சத்தியமங்கலத்திலே இருந்து ஜோதிட பணி ஆற்றிய மகானுபாவர் மரியாதைக்குரிய அமரத்துவம் அடைந்த சத்தியமங்கலம் சூட்சும ஜோதிடர் பட்டாபிராமன் ஐயா அவர்கள் அடியேனை இந்த ஜோதிட உலகிலே வழிநடத்தினார். நான் ஒரு ஜோதிடன் என்று சொல்லுவதை விட நான் ஒரு ஜோதிட ஆர்வலர் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமை கொள்கின்றேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஜோதிட மகான்களோடெல்லாம் கலந்து உரையாடக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு அடியனுக்கு கிடைத்திருக்கிறது. அதே ஒரு மகா பெரிய பாக்கியமாக நான் கருதுகின்றேன். இன்றைய தினம் மரபணு ஜோதிடத்திலே இரண்டு செய்திகள். இந்த மரபணு ஜோதிடத்தை அடியேன் பின்பற்றுவதற்கு காரணமாக விளங்கக்கூடியவர் சென்னையைச் சேர்ந்த மரியாதைக்குரிய விஷால் லோகேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அன்பர் இந்த மரபணு ஜோதிடத்தை ஆய்வு செய்து பல்வேறு கருத்துக்களை வெளிப்பாடு செய்து கொண்டிருக்கின்றார். அடியேன் பேருந்திலே வருகை கொண்டிருக்க போது அம்மா அவர்கள் ஐந்தாம் பாவத்தை பற்றி மிக அழகாக பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது டிஎன்ஏவிலே ஒரு கருத்தினை வெளியிட்டார்கள். அந்த கருத்து என்ன என்று சொன்னால், குழந்தையின்மைக்கு காரணம் அந்த 12 பாவங்களிலே 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 5ஆம் பாவம் நினைவுபடுத்தினார்கள். அந்த 1ஆம் பாவம் என்பது குருவினுடைய கர்மப்பதிவை கொண்ட வீடு. அந்த 2ஆம் பாவம் என்பது குருவினுடைய கர்மப்பதிவை கொண்ட வீடு. இந்த 5ஆம் பாவம் என்பதும் குருவினுடைய கர்மப்பதிவை கொண்ட வீடு. குருவினுடைய கர்மப்பதிவை வழங்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஒரு 3 நட்சத்திரங்கள்: மிருகசீரிஷம், ஹஸ்தம், உத்திராடம். இந்த மிருகசீரிஷம், ஹஸ்தம், உத்திராடம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களும் குருவினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த மகாசபையினுடைய துவக்க விழாவிலே அடியேன் மரபணு ஜோதிடத்தினுடைய அடிப்படை செய்திகளை சொன்னதை இங்கு நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அடிப்படையான செய்திகள் 27 நட்சத்திரம் தான். எத்தனை முறை ஜோதிடமாக இருந்தாலும் இந்த 27 நட்சத்திரத்தை பயன்படுத்தித்தான் ஜோதிட வல்லுநர்கள் ஜோதிடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது மரபணு ஜோதிடத்திலும் இந்த 27 நட்சத்திரங்கள் தான் கையாளப்படுகின்றன. அதற்கு 8 விதமான கர்மப்பதிவுகள் அந்த முதல் துவக்க விழா கருத்தரங்கிலே இதனை நான் பதிவு செய்திருந்தேன். இன்றைய தினம் மரியாதைக்குரிய ஸ்ரீராம் ஐயாவிற்கு ஒரு வேண்டுகோள். ஐயா அவர்கள் ஆசீர்வாதம் பண்ணி அங்கிருந்து அப்படி கையை காட்டினார்னா நான் பேசுகிறதை நிறைவு செய்து கொள்வேன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்கொண்டு இரண்டு ஒரு செய்திகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் இன்றைக்கு சுருக்கமாக சில செய்திகளை சொல்லலாம் என்று ஆசைப்படுகின்றேன். கேள்வி பதில் நிகழ்ச்சியாக அதனை வைத்து கொண்டால் நன்றாக இருக்கும். அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியாக என்று சொன்னால், முன்னோர் வழிபாடு செய்ய தவறிய குடும்பம் எது? ஒரு கேள்வி நமக்குள்ளே நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். முறையாக முன்னோர் வழிபாடு, திவசம், திதி கொடுப்பது, தர்ப்பணம் செய்வது போன்ற முன்னோர்களை எல்லாம் நினைந்து வழிபாடு செய்கின்றோம் அல்லவா? அந்த வழிபாடு செய்ய தவறிய குடும்பம் எது? மரபணு ஜோதிடத்திலே அதை சுட்டி காட்டக்கூடிய அமைப்பு என்ன என்று நாம் பார்ப்போமேயானால், இங்கே நாம் குருவை மையப்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால், குரு பிறந்த நட்சத்திரம் பூசம். பூசம் ராகுனுடைய கர்ம பதிவை கொண்டது. ராகு முன்னோர்களுக்கான அந்த கிரகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக முன்னோர் வழிபாடு செய்ய தவறிய குடும்பத்திற்கு குரு காரணமாக அமைகிறார். அந்த குரு லக்னத்தில் இருந்தால், பார்க்குறப்பா, குரு லக்னத்தில் இருந்தால் அல்லது குருவினுடைய பார்வை நமக்கு தெரியும், 5, 7, 9 லக்னத்தை பார்க்க வேண்டும். இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குமே ஆனால் அந்த குடும்பத்திலே முன்னோர்கள் வழிபாடு செய்ய தவறிவிட்டது என்று அர்த்தம். ஒரு குழந்தை அப்படி பிறந்திருக்கும். அப்படி பிறந்ததற்கு பின்னால், ஆஹா இந்த மாதிரி குழந்தை பிறந்திருக்கு, நம்ம முன்னோர் வழிபாடு செய்வதை தவறிவிட்டோம், நாம் இனியாவது முறையாக முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டும் என்று முறைப்படி செய்துவிட்டு அதற்கு பின்னால் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குருவானவர் அந்த லக்னத்தோடு தொடர்பு கொள்ள மாட்டார். அடுத்து வரக்கூடிய குழந்தை பிறந்துருன்னு வச்சுங்க ஒரு குடும்பத்தில், ஏன்னா அவங்க தான் முறையாக முன்னோர் வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்கல்லங்க. அதனால் அந்த முறையாக செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த குரு லக்னத்துக்கு தொடர்பு கொள்ள மாட்டார். 7 தலைமுறை வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வம். அடுத்தடுத்த தலைமுறைகள் முறையாக வழிபாடு செய்யக்கூடிய அந்த குடும்பத்திலே எல்லளவும் துன்பம் இல்லை, துயரம் இல்லை, மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போ குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம். இந்த குலதெய்வ வழிபாடு செய்ய தவறிய குடும்பம் எது என்ற ஒரு கேள்வியை எனக்கு நானே இன்னும் போட்டுக்கொண்டு அதற்கு மரபணு ரீதியிலே விடை தர முற்பட்டால், இங்கே அங்கே முதியோர்களுக்கு முன்னோர்களுக்கு குருவை சுட்டி காட்டியதைப் போல இங்கே குலதெய்வ வழிபாட்டுக்கு சுக்கிரனை சுட்டி காட்ட வேண்டிய கட்டாயத்தை நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். எந்த அடிப்படையிலே என்று கேட்க தோன்றும். அந்த சுக்கிரனானவர் லக்னத்திலே நின்றால் நீங்கள் பரிசீலனை செய்து பாருங்கள். ஏனென்று சொன்னால் குரு சுக்கிரன் லக்னத்திலே நின்றால், லக்னத்தை 7 நின்று லக்னத்தை பார்த்தால், சுக்கிரன் லக்னத்தோடு தொடர்பு கொண்டால் குலதெய்வ வழிபாடு விடுபட்டிருக்கும். அதே நேரத்தில் பிறக்கின்ற குழந்தை கேதுவினுடைய நட்சத்திரங்களான அஸ்வினி மகம் மூலம் ஆகிய அந்த நட்சத்திரங்களை வாங்கி அந்த குழந்தைகள் பிறந்திருப்பார்களேயானால் அந்த குடும்பத்திலேயும் குலதெய்வ வழிபாடு விடுபட்டிருக்கும். குலதெய்வ வழிபாடு முறையாக அந்த நிலைப்பாட்டை புரிந்து கொண்டு குழந்தை பிறந்திருக்கு, குலதெய்வ வழிபாடு விடுபட்டு போச்சுங்கிற செய்தி நமக்கு இந்த குழந்தையினுடைய ஜாதகத்தின் வாயிலாக தெரிய வருகிறது. இனிமேல் நாம் குலதெய்வ வழிபாட்டை முறையாக செய்ய வேண்டும் என்று முறைப்படி அவர்கள் செய்ததற்கு பின்னாலே அந்த குடும்பத்திலே பிறக்கக்கூடிய குழந்தை லக்னத்தோடு சுக்கிரன் தொடர்பு கொள்ள மாட்டார். ஏன் இந்த சுக்கிரனை எடுத்தோன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம் மகம். சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம் மகம். ஆகையினாலே குலதெய்வ வழிபாட்டிற்கு இந்த சுக்கிரனை சொல்லுவார்கள். இன்னொன்றை சொல்ல வேண்டும். அதாவது பருவமான வயதிலே சில பெண் குழந்தைகள் சில குடும்பத்திலே இறந்து விடுவார்கள். அதற்கு கன்னிப்பெண் தோஷம் அந்த குடும்பத்திலே இருக்கும் என்று சொல்லுவார்கள். இந்த கன்னிப்பெண் தோஷத்தை நாம் எப்படி ஜாதகத்தின் வழியாக தெரிந்து கொள்வது என்று சொன்னால், லக்னத்திலே செவ்வாய் இருந்தால் அந்த குடும்பத்திலே வழி வழியாக அந்த குடும்பத்தை ஆய்வு செய்து பார்ப்போமேயானால் அந்த குடும்ப வழியிலே அந்த கன்னிப்பெண் தோஷம் ஏற்பட்டிருக்கும். செவ்வாய் லக்னத்திலே இருந்தால் கன்னிப்பெண் தோஷம். அதே நேரத்தில் செவ்வாய் பிறந்த நட்சத்திரம் உத்திராடம். உத்திராடம் ஆகையினாலே நீங்கள் செவ்வாய் லக்னத்திலே இருந்தால் கன்னிப்பெண் தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால இதையெல்லாம் முறையாக வழிபாடு செய்யணும். இதையெல்லாம் முறையாக வழிபாடு செய்யணும். முதியோர் வழிபாடாகட்டும், குலதெய்வ வழிபாடாகட்டும், அதே நேரத்தில் கன்னிப்பெண் வழிபாடாகட்டும். அந்த கன்னிப்பெண் வழிபாடு என்பது திதி கொடுத்து வழிபாடு செய்ய மாட்டார்கள். அந்த கன்னிப்பெண்ணையே அந்த குடும்பத்தினுடைய தெய்வமாக நினைத்து வழிபாடு செய்வார்கள். ஆகையினாலே இந்த கன்னிப்பெண் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இந்த முதியோர்கள் வழிபாடெல்லாம் இந்த மரபணு ஜோதிடத்திலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதே நேரத்தில் திருமணம் நல்லா படிச்சிருக்கான் ஒரு பையன், வெளிநாட்டுக்கு போகணும். அவன் வெளிநாட்டுக்கு போகலாமான்னா நல்ல பருவமான வயது, ஒரு 25 வயசு. அந்த பையனுடைய நட்சத்திரம் இங்கே ஆலயம் ஐயா அவர்கள் பேசும் பொழுது லக்னத்தை பேசினார், லயத்தை பேசினார், மூன்று நிலைகளை பேசினார். அந்த மேல்நிலைக்கு மேல்நாட்டுக்கு போகக்கூடிய அந்த நிலைப்பாடு உள்ள அந்த பையனுக்கு, நல்ல பருவமான பையன் வேலைக்கு போகணும். அவனுடைய நட்சத்திரம் லக்ன புள்ளியோ லக்ன அதிபதி நின்ற நட்சத்திரமோ அல்லது ஜென்ம நட்சத்திரமோ பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி, பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களிலே அந்த குழந்தை இருப்பாரே ஆனால் அவர் வெளிநாடு செல்வதை தவிர்க்க வேண்டும். என்ன சார் இவ்வளோ ஆணித்தரமாக பேசுகிறீங்களே அப்படின்னா, சில பேர் அங்கே முன்னாலே போயிருப்பாங்க. பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதியிலே வெளிநாட்டிலே சில மாணவர்கள்லாம் படிக்கிறதுக்காக போயிருப்பாங்க. அவர்களுக்கு திருமணம் செய்யக்கூடிய காலத்திலே சில பிரச்சனைகள் எழும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது சந்திரனுடைய கர்ம பதவி கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அந்த நான்கும், பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி. லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரமாகவோ லக்ன அதிபதி நின்ற நட்சத்திரமாகவோ இல்லை ஜென்ம நட்சத்திரமாகவோ அமையுமே ஆனால் அது போன்ற அந்த மாணவ செல்வங்கள் வெளிநாட்டிலே இருந்தால், திருமணம் ஆகாமல் வெளிநாட்டிலே இருந்தால் அந்த சமூக சூழலுக்கு ஆட்பட்டு திருமணத்தை தள்ளி போடுவார்கள். பிறகு செய்து கொள்ளலாம், அப்புறம் செய்து கொள்ளலாம், காலந்தாழ்ந்து திருமணம் செய்து கொள்ளலாம் என்று அந்த காலத்தை கடத்தி கொண்டு செல்வார்கள். ஆகையினாலே இந்த சந்திரனுடைய கர்ம பதிவை கொண்டவர்கள் இது போன்ற ஒரு நிலைப்பாட்டை எடுப்பார்கள் என்பதை இந்த சபையிலே வலியுறுத்தி சொல்வதிலே நான் பெருமை அடைகின்றேன். கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டல். இந்த பாதையிலே செல்லுங்கள், இப்படிப்பட்ட இந்த பாதையிலே செல்வீர்களே ஆனால் உங்களுக்கு இடர்பாடுகள் ஏற்படாது என்று சொல்லி சரியான வழியை காட்டக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ஜோதிட கலை. ஆகையினாலே எவ்வளவோ நிகழ்ச்சிகள், யார் கடன் வாங்கக்கூடாது கேள்வி, யார் கடன் வாங்கக்கூடாது, யார் கடன் கொடுக்கக்கூடாது? கடன் வாங்கவும் கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. எந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் என்று சொன்னால் பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் கடன் வாங்கவும் கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. ஏன் என்று சொன்னால் மகாபாரதத்திலே கர்ணனுடைய நட்சத்திரம் பூரட்டாதி. அதே நேரத்திலே செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குபேரனுடைய நட்சத்திரம் பூரட்டாதி. குபேரன் திருப்பதியில் இருக்கக்கூடிய சீனிவாச பெருமாளுடைய திருமண வைபவத்திற்கு கடன் கொடுத்தார். இன்று வரைக்கும் குபேரன் வட்டியைத்தான் வசூலித்துக் கொண்டிருக்கிறாரே ஒழிய அசலை கட்ட முடியவில்லை. அதே போல புரட்டாதியிலே பிறந்த கர்ணன் துரியோதனுக்கு கட்டுப்பட்டான், துரியோதனுக்கு நன்றிக்கடன் பட்டான். அந்த நன்றிக்கடனை தன்னுடைய இறுதியிலே திருப்பி செலுத்த முடியவில்லை. காரணம் என்னன்னு சொன்னால், நாகாஸ்திரத்தை ஒரு முறை தான் பயன்படுத்தணும்னு தாய்க்கு வரம் கொடுத்துட்டான். அதனால் தன்னுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய கவச குண்டலத்தை இழந்தான், சக்தியை எல்லாம் இழந்தான். சக்தியெல்லாம் காப்பாற்றியிருந்தானா துரியோதனுக்கு நன்றி உள்ளவனாக இருந்திருப்பான். ஆனால் சக்தியை எல்லாம் இழந்த காரணத்தினால் நன்றி கடனை அவனால் திருப்பி செலுத்த முடியவில்லை. ஆகையினாலே பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தயவு செய்து இதனை கருத்தில் கொள்ள வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. ஒரு நண்பர் இருக்கிறார், பூரட்டாதி நட்சத்திரக்காரருடைய டூ வீலர், ஐயா உங்கள் டூ வீலர் கொஞ்சம் நான் அது வரைக்கும் போயிட்டு வரேன்னு கேட்டாங்கன்னா கொடுக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா எடுத்துகிட்டு போயிடுவார், திருப்பி ரொம்ப பிரச்சனையோடு இருக்கும். அதனால் அவர்களுடைய உடைமைகளை எல்லாம் இப்போ அவர்களுடைய திடீர்னு என்ன ஆப்புன்ன மாதிரி ஆகிப்போச்சு, வேற ஒன்றும் இல்லைங்க. எப்படிங்க உடைமைகளெல்லாம் அல்ல அந்த மாதிரி. அதே மாதிரி திருமணம் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிட்டு ஐயா நிறைவு செஞ்சுக்கிறேங்க ஐயா. ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நிறைவு செய்து கொள்கின்றேன். திருமணத்திலே நாமெல்லாம் பொருத்தம் பார்ப்போம், ஜாதக பொருத்தம் கட்டத்தோடு கட்டத்தை வைத்து பொருத்தம் பார்ப்போம், பல்வேறு கோணங்களெல்லாம் ஆய்வு செய்வோம். ஆனால் திருமணம் தடைபடுகின்றது, செவ்வாய் தோஷம் 4, 7, 8, 12 என்றால் செவ்வாய் தோஷம் என்றெல்லாம் பல்வேறு கோணங்களிலே ஆய்வு செய்து பார்ப்போம். ஆனால் மரபணு ரீதியாக திருமண தடைக்கான காரணம் என்ன என்று சொன்னால், அவர்கள் குடும்பத்திலே செவ்வாயினுடைய கர்ம பதிவை பெற்றவர்களாக இருப்பார்கள். இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவை பெற்ற நட்சத்திரங்கள் 4.
கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி என்று சொல்லக்கூடிய இந்த 4 நட்சத்திரங்களும் செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களை கொண்டு பிறந்த குடும்பத்திலே திருமண தடைகள் ஏற்பட்டிருக்கும், திருமணம் ஆகாத சூழ்நிலைகள் கூட ஏற்பட்டிருக்கும், திருமணம் காலதாமதமாக ஏற்பட்டிருக்கும், இது போன்ற நிலைகள்லாம் ஏற்பட்டிருக்கும். ஜாதகத்தை பார்த்து அந்த ஜாதகருக்கு திருமண தடை ஏற்பட்டிருக்கு, திருமண காலதாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, திருமணமே ஆகாத சூழ்நிலைகள் கூட சிலருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதை நாம் ஜாதகத்தை கொண்டு மரபணு ரீதியில் எவ்வாறு அறிய வேண்டும் என்று சொன்னால், 1, 7, 11 பாவம், ஒன்றாம் பாவம் ஏழாம். தயவு செய்து இந்த சபையிலே இருக்கக்கூடியவர்கள் இதனை பரிசீலனை செய்து பார்க்கும்படி அன்போடும் பண்போடும் பணிவோடும் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் 1, 7, 11, இந்த 1, 7, 11 இணைவு ஏற்பட்டால் பார்வையாலோ அல்லது இந்த பாவத்திலேயோ அந்த கிரகங்கள் இருக்குமே ஆனால், அந்த பாவாதிபதிகள் இருக்குமேனால் திருமண தடை ஏற்படுகின்றது. கிரகங்களிலே சனி லக்னத்தில் நின்றாலோ ஏழாம் பாவத்தில் நின்றாலோ திருமண தடை ஏற்படுகின்றது. இந்த சனி திருமண தடை ஏற்படுத்துவதற்கான காரணம் என்ன என்று கேட்டால், மூலத்திரிகோணம் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியை நாம் படித்திருப்போம். அந்த மூலத்திரிகோணத்திற்கு மேஷத்திற்கு 11ஆம் பாவம் மூலத்திரிகோண வீடு. கும்பம் சனியினுடைய மூலத்திரிகோண வீடு. அந்த சனியானவர் பிறந்த நட்சத்திரம் ரேவதி. அந்த ரேவதியினால் கிடைக்கக்கூடிய கர்மப்பதிவு செவ்வாயினுடைய கர்மப்பதிவு. ஆகையினாலே இந்த 1, 7, 11 தொடர்பு ஒருவருக்கு இருக்குமே ஆனால் அவர்களுக்கு திருமணத்திலே காலதாமதம் ஏற்படுகின்றது, திருமண தடை ஏற்படுகின்றது, திருமணமே நடைபெறாத சூழலும் கூட ஏற்படுகின்றது. இதையெல்லாம் புரிந்து கொண்டு நாம் எவ்வாறு அணுகி நாம் திருமணத்தை செய்ய வேண்டுமோ அவ்வாறு செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த இனிய சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி. அடியனுடைய கைபேசி எண் 9443943927. அடியனுடைய பெயர் ஸ்ரீ சௌரிராஜன், ஓய்வு பெற்ற ஆசிரியர், இளம்பிள்ளை என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். வணக்கம், நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இப்போது இதுகாரம் வந்து மரபணு ஜோதிடத்தினுடைய சிறப்பியல்புகளை வந்து ஒரு மூத்த ஜோதிடரும் ஒரு ஆசானமாகிய எமது நண்பர் சௌரிராஜன் அவர்கள் சிறப்பான முறையிலே உரையாற்றிருக்கிறார். அவருக்கு மரியாதை செய்யும் பொருட்டு நண்பரும் ஜோதிட பேராசிரியருமான இரும்பாலை விஜயன் அவர்கள் சௌரிராஜன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்குமாறு உங்களது சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, வாங்க.